ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தேவக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனீம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्योमோகதஸ்ததிராணி தினாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதத்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரயுலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவ்ய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதிப்ய பிராகவேதானசேஷான். நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சசனமவரந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாயின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவீன் உரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே சோழ நாட்டு திருப்பதிகளை நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் 12வதாக திருச்சேறை என்ற திவ்ய தேசத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம்.
இது பஞ்சசார சேத்திரம்னு பேர். 5 வகையான சாரங்கள். இந்த மண் சாரம் நிறைந்தது என்பதனால் திருச்சாரம் என்று முன்னால் வழங்கப்பட்டது. பின்னால் அது மருவி திருச்சேறை என்று இப்பொழுது அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த திவ்ய தேசம் கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் போகக்கூடிய மார்க்கத்திலே, குடவாசல் வழியாக திருவாரூர் போகக்கூடிய மார்க்கத்திலே கும்பகோணத்திலிருந்து 14 கிலோமீட்டர் தூரத்தில் நாச்சியார் கோவில் என்ற ஒரு ஊர் வரும். அதிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த திவ்ய தேசம் இருக்கிறது. நாச்சியார் கோவிலும் ஒரு திவ்ய தேசம், அதை பின்னால் பார்ப்போம். இந்த எவ்வளோ பெருமாளுக்கு சாரநாதன் என்ற திருநாமம். கிழக்கே திருமுக மண்டலம் நின்ற திருக்கோலத்தில் இருக்கார். தாயார் சாரநாயகி. இந்த ஒரு திவ்ய தேசத்தில் மாத்திரம் பெருமாள் 5 தேவியரோடு காட்சி தருகிறார். சாரநாயகி, மகாலட்சுமி, பூமாதேவி, நீலாதேவி என்று 5 தேவியருடன் காட்சி தருகிறார். விமானத்துக்கு பேர் சார விமானம். புஷ்கரணிக்கு பேர் சார புஷ்கரணி. சாரம் என்றால் இந்த மண் சாரம் நிறைந்தது, சத்துள்ளதுன்னு அர்த்தம். இங்கே காவேரிக்கும் மார்க்கண்டேய மகரிஷிக்கும் பிரத்யட்சமானவர் பெருமாள். திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய 13 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இந்த திருக்கோவிலானது 500-லிருந்து 1000 ஆண்டுகள் வரை முற்பட்ட திருக்கோவில் இது. 350 அடி நீளமும் 234 அடி அகலமும் கொண்ட கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம். ராஜகோபுரம் 90 அடி உயரம். அகத்தியர், பிரம்மா, காவேரி ஆகியவர்களுக்கு புஷ்கரணிக்கு அருகிலேயே தனித்தனி சன்னதிகளும் இருக்கின்றன. இந்த கோயில் மட்டும்தான் 5 தேவிமார்களுடன் பெருமாளுக்கு வலப்புறம் மார்க்கண்டேயரும் இடப்புறம் காவேரி தாயுமாக காட்சி தருகிறார். பெருமாள் ஒரு தடவை பிரம்மாவை அழைத்து, பிரளய காலம் வரப்போகிறது. பிரளய காலத்திலே இந்த வேத சாஸ்திரங்களும் ஆகம சாஸ்திரங்களும் அழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நீ புனிதமான திவ்ய தேசங்களிலே போய் மண்ணை எடுத்து அதிலே ஒரு குடம் செய்து அந்த குடத்தினுள்ளே இந்த ஆகம சாஸ்திரங்களையும் வேத புராணங்களையும் அதற்குள்ளே பத்திரமாக வை என்று பிரம்மாவுக்கு கட்டளையிடுகிறார். பிரம்மா அந்த உத்தரவை ஏற்றுக்கொண்டு பூமியிலே வந்து எல்லா வகையான முக்கியமான தேசங்களிலே மண்ணை எடுத்து குழைத்து இங்கே காவிரி ஆற்றிலே குழைத்து குடம் செய்யும் போது எல்லா மண்களும் உதிர்ந்து விடுகிறது. அவரால் அந்த குடம் செய்ய முடியவில்லை. அப்பொழுது மறுபடியும் அவர் பெருமாளை வேண்டார், நான் எல்லா புனிதமான ஸ்தலங்கள்லேருந்து மண் எடுத்து சேர்த்தாலும் எனக்கு குடமானது செய்ய முடியவில்லையே என்று வருந்துகிறார். அப்பொழுது பிரம்மா சொல்லுகிறார், நீ சாரம் நிறைந்த மண் இங்கே கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிறது, அங்கே போய் அந்த மண்ணை எடுத்து குழைத்து செய் என்றவுடன் அந்த சாரம் நிறைந்த மண்ணாகிய இந்த திருச்சேறை என்ற ஊரிலே அந்த மண்ணை எடுத்து குடம் செய்தவுடன் குடம் வருகிறது. அந்த குடத்திலே எல்லா வகையான வேத சாஸ்திரங்களையும் ஆகம சாஸ்திரங்களையும் ஆவாகனம் செய்து அதை பத்திரப்படுத்துகிறார். ஆகவே இந்த சாரம் நிறைந்த மண் எடுத்ததால் அந்த இடத்திற்கு பேர் திருச்சாரம்னு பேர். பின்னால் அது திருச்சேறை என்று மாறிவிட்டது. ஆகவே தான் அந்த பெருமாளுக்கு பேர் சாரநாத பெருமாள். புஷ்கரணிக்கு பேர் சார புஷ்கரணி. அந்த மண்ணிலிருந்து விமானம் கட்டப்பட்டதால் சார விமானம். அப்படி திருச்சேறை என்பதற்கு அவ்வளவு சிறப்பு. இந்த ஆலயம், இதுங்க வந்து ஆலயம் கட்ட வேண்டும் என்று நினைத்த விஜயநகர பேரரசர் செவ்வப்ப நாயக்கர்னு பேர். அந்த செவ்வப்ப நாயக்கர் என்ன பண்ணார்னு கேட்டால், அவருக்கு மன்னார்குடி ராஜகோபால சுவாமி மேலே ரொம்ப பிரியம். ஆகவே மன்னார்குடி ராஜகோபால சுவாமி அழகாக இருப்பார். மன்னார்குடியில் ராஜகோபாலன் வந்து கிருஷ்ணன் வடிவத்தில் மாடு மேய்க்கிற மாதிரி இருப்பார். அவன் பின்னால் வரும். அந்த பெருமாளுக்கு ஒரு ஆலயம் கட்டணும்னு நினைத்தார். அவருடைய மந்திரி ஆகிய பூபாலன்கிறவரை கூப்பிட்டு, நரசபூபாலன்னு பேர், நரசபூபாலன்ட்ட இந்த கோயில் கட்டும் பணியை நீ பார்த்து கொள்ள வேண்டும், நான் வந்து கோவிலை திறந்து வைக்கிறது அன்னைக்கு நான் வரேன் கும்பாபிஷேகத்தன்னைக்கு. ஆகவே கோவில் கட்டும் பணியை உன்னுடைய தலைமையில் நீ ஏற்று நடத்தணும்னு சொல்கிறார். சொல்லி அதுக்குண்டான ஏற்பாடுகளை நீ செய்து கொள்ள வேண்டும் என்று அந்த மந்திரிக்கு ஆணையிடுகிறார்.
அப்பொழுது இவருக்கு, இந்த பூபாலனுக்கு திருச்சேறை சாரநாத பெருமாள் மேலே ரொம்ப பக்தி ஜாஸ்தி. ஆகவே இவர் மன்னார்குடிக்கு போகக்கூடிய வழியில் இந்த வண்டியில் பாறை வண்டியில் ஏற்றி கொண்டு கல்லெல்லாம் ஏற்றி கொண்டு மன்னார்குடிக்கு போகிறது. போகும் வழியில் தினமும் ஒவ்வொரு வண்டியிலேருந்தும் ஒவ்வொரு கல்லாக எடுத்து இங்கே திருச்சேறையில் இறக்க சொல்லிடுறார். அப்போ இங்கே மல்லெல்லாம் போய் சேர்ந்த பொழுது அரசன் கேள்விப்படுகிறார், இப்படி மந்திரி ஒவ்வொரு வண்டியில இருந்தும் ஒவ்வொரு கல்லை இறக்கி இறக்கி திருச்சேறையில் இறக்க சொல்கிறாரு, திருச்சேறையில் ஏதோ அவருக்கு பிடித்தமான கோயில் இருக்கான், அந்த கோயிலை கட்டுறாராம் அப்படின்னு உடனே அரசனுக்கு கோபம் வந்துடுத்து. பூபாலனை கூப்பிட்டு, என்ன நீ இப்படி, நான் உனக்கு கட்டளையிட்டது மன்னார்குடியில் கோயில் கட்டணும், நீ திருச்சேறையில் வேற ஒரு கோயில் கட்டணும்னு இறக்கி வைக்கையே அப்படின்னு உடனே, இல்லை சுவாமி, எனக்கு அந்த பெருமாள் ரொம்ப, அந்த மண் சாரம் நிறைந்த மண், அதனால் அங்கேயும் கோயிலை கட்டிடலான்னு எனக்கு ஒரு ஆசை அப்படின்னார். அப்படியா, வா அந்த பெருமாளை பார்ப்போம், மன்னார்குடி ராஜகோபாலனை விட அழகா அந்த பெருமாளை பார்ப்போன்ட்டு வர்றார். வந்து அங்கே சாரநாத பெருமாளை பார்க்கும்போது சாரநாத பெருமாள் மன்னார்குடியில் இருக்கிற ராஜகோபாலன் மாதிரியே காட்சி கொடுத்தாராம். உடனே அதில் மயங்கிய அந்த அரசன், சரி இந்த கோயிலையும் கட்டிக்கோ, மன்னார்குடியில் ராஜகோபாலனுக்கு அமைகிறது மாதிரியே இங்கேயும் நல்ல பெரிய விமானமாக அமைத்து இந்த கோயிலையும் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று ஆக்ஞையிட்டார் என்று வரலாறு கூறுகிறது. அடுத்து காவிரி தாயானவள் தபஸ் பண்ணுறா. சுவாமி, எல்லாருமே கங்கை புனித நதின்னு சொல்லி கங்கைக்கே அந்த புனிதத்துவம் பெறுகிறாளே, எனக்கு அந்த பாக்கியத்தை நீங்கள் கொடுக்கக்கூடாதா? கங்கைக்கு என்ன சிறப்புன்னு கேட்டால் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். மகாபலியாக பெருமாள் போய் மூவடி மண்ணை அளக்கும் போது ஒரு அடியால் உலகத்தை அளந்தான். அடுத்த அடியால் ஆகாசத்தை அளந்த பொழுது அந்த காலானது வானுலகத்தை பூரா அளக்கிறது. பிரம்மா பார்க்கிறார், ஆஹா, பெருமாளுடைய பாதம் இவ்வளோ பெரிய பாதம் நம்மை தேடி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தன்னுடைய கமண்டலத்தில் இருந்த நீரை எடுத்து அந்த பாதத்துக்கு பூஜை பண்ணுறார். அந்த பாதத்திலிருந்து விழுந்த நீரானது சிவபெருமான் அதை தலையில் தாங்கிக் கொள்கிறார். தலையிலே தாங்கி அந்த நீரை தன்னுடைய ஜடாமுடியிலே தரித்து கொள்கிறார். அதனால கங்கைக்கு ஒரு ஏற்றம். பெருமாளுடைய திருவடியிலிருந்து பிரம்மாவால் ஆராதிக்கப்பட்டு சிவபெருமானால் தன்னுடைய ஜடாமுடியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது கங்கை. அதை பின்னால் பகீரதன் தபஸ் பண்ணி பூமிக்கு கொண்டு வரான். அப்படிப்பட்ட கங்கைக்கு சிறப்பாக இருக்கிறதுனால் அந்த கங்கை பெற்ற பெருமையை நானும் அடைய வேண்டும், எனக்கு என்னையும் ஒரு புனித நதியாக எல்லாரும் வழிபடணுமேனு சொல்லி காவேரி தாயானவள் பகவான்கிட்ட தபஸ் பண்ணுறார். உடனே பெருமாள் அவளுடைய காவேரி தாயுடைய தபசுக்கு இறங்கி காவேரி தாயுடைய மடியிலே ஒரு குழந்தையாக இருக்கிறார், குழந்தையாக வருகிறார். உடனே காவேரியானவள் அந்த குழந்தையை எடுத்து அதை அன்போடு உச்சி முகர்ந்து அன்பு பாராட்டுகிறாள். உடனே பெருமாளாக காட்சி கொடுத்து காவிரி தாய்க்கு காட்சி கொடுக்கிறாள். கொடுத்து விட்டு தான் தன்னுடைய 5 அங்கே சாரநாயகி என்ற தாயாருக்கு சாரநாயகி என்ற தாயாருடனும் எல்லா வகையான அப்போ உடனே கேட்குறார் தாய் காவேரி தாய், சுவாமி என்ன எல்லா தேவிமார்களோட காட்சி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமேனு. உடனே அனைத்து தேவிமார்களையும் அழைத்து ஸ்ரீதேவி, மகாலட்சுமி, பூதேவி, நீலாதேவி எல்லாரையும் அழைத்து இந்த ஒரே ஒரு திவ்ய தேசத்தில் தான் பெருமாள் 5 தேவியருடன் காட்சி கொடுப்பார். எல்லா இடத்துலையும் ரெண்டே ரெண்டு தேவி தான், இங்கே 5 தேவியருடன் காட்சி கொடுக்கக்கூடிய இடம். மார்க்கண்டேய மகரிஷி இந்த பெருமாளை ஆராதித்து முக்தி அடைகிறார். திருமங்கை ஆழ்வார் 13 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்தார் என்று கூறி அவருடைய பாசுரங்கள் திருச்சேறை கண்சோர வெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தலாளை மண் சேர முலையுண்ட மாமதலாய் வானவர்தம் கோவே என்று விண்சேரும் இளந்திங்கள் அகலுறிஞ்சு மணிமாட மல்கு செல்வத் தன்சேரை எம்பெருமாள் தாழ் தொழுவார் காண்மின் என் தலை மேலாரே. என்னுடைய இந்த திருச்சேறை பெருமாளை பார்த்தவர்களை என்னுடைய தலைமேல் வைத்து கொண்டாடுவேன் என்கிறார். அம்புருவ வரிநெடுங்கண் அலர்மகளை வரையகலத் தமர்ந்து மல்லல் கொம்புருவ விளங்கனிமே விளங்கன்று கொண்டெறிந்த கூத்தர் போலாம் வம்பலரும் தன்சோலை வன்சேரை வானுந்து கோயில் மேய எம்பெருமான் தாழ்தொழுவார் எப்பொழுதும் என் மனத்தே இருக்கின்றாரே. திருச்சேறை சாரங்க பெருமாளை சேவித்தவர்களெல்லாம் திருமங்கை ஆழ்வார் எப்படி அவர்களை எப்படி கொண்டாடுகிறார் என்றதை ஒவ்வொரு பாசுரமாக சொல்கிறார். முதல்ல என்னுடைய தலைமையில வைத்து கொண்டாடுவேன்கிறார். அடுத்த இதில் என்னுடைய மனத்திலே எப்போதும் திருச்சேறை பெருமாளை சேவித்தவர்கள் என் மனத்துக்குள்ளேயே இருப்பார்கள். மீதோடி வாழையிர் மின்னிலக முன்விலகும் உருவினாளை காதோடு கொடிமூக்கண்டு அன்றறுத்த கைத்தளத்தா என்று நின்று தாதோடு வண்டலம்பும் தன்சேரை எம்பெருமான் தாளை ஏத்தி போதோடு புனல் தூவும் புண்ணியரே விண்ணவரின் பொழிகின்றாரே. தேராளும் வாளரக்கன் தென்னிலங்கை வெஞ்சமத்து பொன்றி வீழ பேராளும் சிலையதனால் பொறுகணைகள் போக்குவித்தாய் என்று நாளும் தாராளும் வரைமார்பன் தன்சேரை எம்பெருமான் உம்பராளும் பேராளன் பேரோதும் பெரியாரை ஒரு காலம் பிரிகிலேனே. திருச்சேரையை சேவிச்சவாளுக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கான உள்ள அவர் திருச்சேறை பெருமாளை சேவித்தவாளை திருமங்கை ஆழ்வார் எப்படி எப்படி போற்றுகிறார். பெருமாளை போற்றுறது மாத்திரம் இல்லை, திருச்சேறை பெருமாளை சேவித்தவர்களுக்கும் அவர் எந்த அளவுக்கு மனசில் இடம் கொடுத்துருக்காருங்கிறத பார்க்கணும். வந்திக்கும் மற்றவர்க்கும் மா சுடம்பின் வல்லமனர் தமக்குமல்லேன் முன்றி சென்றறியுருவாய் இரணியனை முரணழித்த முதல்வர்க்கல்லால் சந்தப்பூ மலர்ச்சோலை தன்சேரை எம்பெருமான் தாளை நாளும் சிந்திப்பார்க்கு என்னுள்ளம் தேனூறி எப்பொழுதும் தித்திக்குமே.
பண்டேனமாய் உலகை அன்றிழந்த பண்பாளா என்று நின்று தொண்டானேன் திருவடியை துணையல்லால் துணையல்லேன் சொல்லு நின்றேன். வண்டேந்தும் மலர்ப்புறவில் வன்சேரை எம்பெருமான் அடியார் தம்மை கண்டேனுக்கிதுகானிர் என் நெஞ்சம் கண்ணினையும் கழிக்குமாறே. பைவிரியும் வரியாவில் படுகடலுள் துயிலமர்ந்த பண்பா என்றும் மைவிரியும் மணிவரை போல் மாயவனே என்றென்றும் வண்டார் சீலம் செய்விரியும் தன் சேரை எம்பெருமான் திருவடியை சிந்தித்தேற்கு என் ஐயறிவும் கொண்டாலும் காணார்க்கு காலாம் என் அன்புதானே. உண்ணாது வெங்கூற்றம் ஓவாத பாவங்கள் சேரா மேலை விண்ணோரும் மண்ணோரும் வந்திரஞ்சும் மென்தளிர்போல் அடியினானை பண்ணார வண்டியம்பும் பைம்பொழில் சூழ் தன் சேரையம்மான் தன்னை கண்ணாரக் கண்டுருகி கையாரத் தொழுவாரை கருதுங்காலே. கள்ளத்தேன் பொய்யகத்தேன் ஆதலால் போதொருகால் கவலை என்னும் வெள்ளத்தேர்க்கென்கொலோ வினை வயலுள் கருநீலம் கலைஞர்தாளால் தன்னத்தேன் மனநாரும் தன்சேரை எம்பெருமான் தாளை நாளும் உள்ளத்தே வைப்பாருக்கு இதுகானீர் என்னுள்ளம் உருகுமாறே. பூமான் சேர் கருங்குழலால் போல் நடந்து வயல் நின்ற பெடையோடு அன்னம் தேமாவின் இந்நிழலில் கனியுதுயிலும் தன் சேரை அம்மான் தன்னை காமான் வாமாந்தேர் பரகாலன் கலிகன்றி ஒளிமாலை கொண்டு தொண்டீர் தூமான் சேர் பொன்னடி மேல் சூட்டுமின் துணைகால்தால் தொழுது நின்றே. இப்படி 10 பாசுரங்களும் இன்னொரு பாசுரத்தினாலும் ஆக 11 பாசுரங்களால் திருமங்கை ஆழ்வார் மங்களாசனம் செய்தார் என்றதை கூறி இந்த திருச்சேரையினுடைய சிறப்பு, சாரம் நிறைந்த மண், அந்த மண்ணுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு என்பதை பல்வகையான விஷயங்களிலே பார்த்தோம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் அம்பாவ. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.